வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
பிரதமர் மோடி மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. ஏனெனில் அவர் ஒரு போராளி. அவர் எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்வார் என்று நடிகர் ரஜினிகாந்த் கூறியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், பிரதமர் மோடிக்கு ரஜினி புகழாரம் சூட்டியுள்ளதன் பின்னணி என்ன? எந்த நிகழ்ச்சியில் இவ்வாறு நடந்தது? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. மும்பையில் நேற்று திரைத்துறையை சார்ந்த வேவ்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற World Audio Visual and Entertainment Summit என்ற நிகழ்ச்சி தொடங்கியது. நான்கு நாட்களுக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. திரைத்துறையை சேர்ந்த பிரபலங்கள், அரசியல்வாதிகள் என பலர் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கின்றனர். இந்த நிலையில் நேற்று தொடங்கிய இந்த நிகழ்ச்சியிலே நடிகர் ரஜினிகாந்த் கலந்து கொண்டார். ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து அப்போது அவர் பேசினார். பகல்காமில் காட்டு மிராண்டித்தனமான இரக்கமற்ற சம்பவம் நடந்த பிறகு பலர் என்னிடம் இது பொழுதுபோக்கு சார்ந்த நிகழ்ச்சி என்பதால் இந்த நான்கு நாள் நிகழ்ச்சியை அரசு தள்ளி போடும் என்று கூறினார்கள் என்றும், ஆனால் நான் இந்த நிகழ்ச்சி கட்டாயம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருந்ததாகவும் கூறினார். ஏனெனில் எனக்கு என்னுடைய பிரதமர் மோடிஜி மீது நம்பிக்கை இருக்கிறது என்றும், ஏனெனில் பிரதமர் மோடி ஒரு போராளி என்றும், அவர் எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்வார் என்றும் இதை அவர் நிரூபித்திருக்கிறார் என்றும் ரஜினிகாந்த் தெரிவித்திருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளாக அதை நாம் பார்த்துதான் வருகிறோம் என்று ரஜினிகாந்த் தெரிவித்திருக்கிறார். பிரதமர் காஷ்மீர் சம்பவத்தை தைரியமாகவும் அழகாகவும் லாவகமாகவும் கையாள்வார் என்றும், காஷ்மீரில் நிச்சயம் அமைதியையும் நம் நாட்டிற்கு பெருமையையும் பிரதமர் மோடி கொண்டு வருவார் என்றும் ரஜினி தெரிவித்திருக்கிறார். நான் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்வதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும், மத்திய அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்திருக்கிறார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரினுடைய பகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் எழுந்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இந்திய ராணுவமும் மத்திய ஆயுத போலீஸ் படையும் போர் பயிற்சியில் ஈடுபட்டன. இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கின்றன. ஜம்மு காஷ்மீருடைய ரஜோரி மாவட்ட எல்லை பகுதியைச் சேர்ந்த கிராம மக்களுக்கு ராணுவத்தின் சார்பில் சிறப்பு பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. காஷ்மீருடைய ஜம்மு பகுதியில் தேசிய பாதுகாப்பு படை கமாண்டர்கள், மாநில போலீசார் இணைந்து பாதுகாப்பு ஒத்திகையை நடத்தியிருக்கின்றனர். ராணுவத்தின் தரப்பில் பல்வேறு பகுதிகளில் எல்லைகளில் பாதுகாப்பு படை வீரர்கள் குவிக்கப்பட்டு வருகின்றனர். மீண்டும் தீவிரவாத தாக்குதலை நடத்தினால், தீவிரவாத அமைப்புகள் சதி திட்டம் தீட்டினால் அதை முறியடிக்க என்ன திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது என்று உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காஷ்மீருடைய நாற்பத்தி எட்டு சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன. இதனை அடுத்து பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியிலே உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் அளிப்பது குறித்து முடிவெடுக்கப்பட்டது. எந்த இடத்தில் எப்போது தாக்குவது என்ற ஒரு சுதந்திரத்தை, ஒரு அதிகாரத்தை, ஒரு பரவலை முப்படைகளுக்கு பிரதமர் மோடி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற சூழ்நிலையில் பாகிஸ்தானும் தொடர்ந்து ஒரு பகிரங்க மிரட்டலை விடுத்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பகல்காமில் காட்டு மிராண்டித்தனமான இரக்கமற்ற சம்பவம் நடந்த பிறகு இது பொழுதுபோக்கு சார்ந்த நிகழ்ச்சி என்பதால் நான்கு நாள் நிகழ்ச்சியை அரசு தள்ளி போடும் என்று கூறியதாகவும், ஆனால் பிரதமர் மோடி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சி கட்டாயம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருந்ததாகவும் நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எனக்கு என் பிரதமர் மோடிஜி மீது நம்பிக்கை உள்ளது என்றும், அவர் ஒரு போராளி என்றும், எந்த ஒரு சவாலையும் பிரதமர் மோடி எதிர்கொள்வார் என்றும் அதை அவர் நிரூபித்திருக்கிறார் என்றும் தெரிவித்திருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளாக இதைத்தான் நாம் பார்த்து வருகிறோம் என்றும் அவர் புகழாரம் சூட்டியிருக்கிறார். பிரதமர் மோடி காஷ்மீர் சம்பவத்தை தைரியமாகவும் அழகாகவும் கையாள்வார் என்றும், காஷ்மீரில் நிச்சயம் அமைதியையும் நம் நாட்டிற்கு பெருமையையும் கொண்டு வருவார் என்றும் நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் தொடர்ந்து பிரதமர் மோடிக்கு அவர் புகழாரம் சூட்டுவது வாடிக்கையாகவும் வழக்கமாக இருந்து வருகின்ற சூழ்நிலையில் இந்த பகல்காம் தாக்குதலை கண்டித்து அதே சமயத்தில் அவர் ஒரு போராளி என்று கூறியிருப்பதும் புகழாரம் சூட்டியிருப்பதும் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. கீதா.